ஐயோ தங்காவே, நான் முப்பது வருஷமா வளர்த்ததுக்கு பழனி, பழனி. படுக்க வச்சுக்க தங்கமே. என் சாமி, கமலா, ஐயோ கமலா, ஐயோ என்னைய அம்மா கூப்பிட மாட்டானே, பெற்ற தாய் மாதிரி அம்மா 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 அம்மா. ஐயோ அவளை அவ போய் ஒளிஞ்சுக்கிட்டா பாத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பாளையம் அடிவாரத்தைச் சேர்ந்தவர் முப்பத்து ஒரு வயது கௌதம். இவர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூரில் உள்ள காத்தாடி நிறுவனமான ஸ்பிரிங் எனர்ஜி நிறுவனத்தின் ஒப்பந்த அடிப்படையில் ஃபிட்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். கௌதமிற்கு மூலனூர் டீச்சர்ஸ் காலனியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பானுப்பிரியா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். பானுப்பிரியாவிற்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் கணவர் இறந்ததால் ஏழு வயது மகனுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். மேலும் மூலனூரில் உள்ள கொரியர் நிறுவனத்தில் பானுப்பிரியா வேலை பார்த்து வந்துள்ளார். நாளடைவில் இருவரின் நட்பும் காதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் கடந்த மூன்றாம் தேதியன்று திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள குழந்தை வேலப்பர் கோவிலில் இருவரும் திருமணம் செய்துள்ளனர். பின்னர் கௌதம், பானுப்பிரியா, அவரது ஏழு வயது மகன் என மூவரும் மூலனூர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து குடும்பமாக தங்கி வந்துள்ளனர். திருமணத்திற்கு முன்பு வரை காதலியை ஆசை வார்த்தைகளால் அழைத்து வந்த கௌதம் திருமணத்திற்கு பின்பு ஆளே மாறியதாக கூறப்படுகிறது. பானுப்பிரியா போனில் யாரிடமாவது பேசினால் கூட, யாரிடம் பேசுகிறாய், இனி நீ போனையே பயன்படுத்தக்கூடாது என கௌதம் கூறியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கௌதம் மதுவிற்கு அடிமையாகி அடிக்கடி மது அருந்துவிட்டு மனைவியுடன் தகராறு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் பானுப்பிரியா கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி உறவினர் வீட்டிற்கு செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். சமீபத்தில் பானுப்பிரியா வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் கௌதம் இனி நான் குடிக்கவே மாட்டேன் என சத்தியம் செய்து மனைவியை சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று வீட்டிற்கு மது அருந்திவிட்டு வந்த கௌதம் மூலனூரில் உள்ள பானுப்பிரியாவிடம் இனிமேல் நான் சண்டை போடவே மாட்டேன், முன்பு இருந்த மாதிரியே இனி இரண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் என தெரிவித்துள்ளார். காதலித்த போது என்னை அன்பே செல்லமே என கூறிட்டு திருமணம் முடிந்து பதிமூன்று நாட்களில் போன் நம்பரை மாற்று, யாருக்கிட்டையும் பேசாத அப்படின்னு சந்தேகப்படும்படியான வார்த்தைகளால் நீ என்னை திட்டுவது எனக்கு பிடிக்கல. நீ மது அருந்த மாட்டேன் என தெரிவித்தாய், ஆனால் தினமும் மது குடிக்கிறாய். இந்த மது குடிக்கும் யாரையும் எனக்கு பிடிக்காது. எனவே நீ திருந்தி நல்லவனா வா, நான் உன் கூட வாழ்றேன் என பானுப்பிரியா தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
ஒரு கட்டத்தில் பானுப்பிரியாவுடன் வாய் தகராறு ஏற்பட்ட நிலையில் கையில் வாங்கி வைத்திருந்த பெட்ரோல் பாட்டிலில் உள்ள பெட்ரோலை தனது உடலில் ஊற்றி நான் தீக்குளிக்கப் போறேன் என கௌதம் மிரட்டியுள்ளார். மேலும் விளையாட்டாக தீக்குச்சியை உரசிய போது எதிர்பாராத விதமாக கௌதமின் உடலில் தீ பற்றியுள்ளது. தீயில் சிக்கிய கௌதமை அக்கம் பக்கத்தினர் மீட்டு உடனடியாக தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். கௌதம் உயிரிழந்த தகவலை கேட்டு மருத்துவமனைக்கு வந்த அவரது தாயார் தலையில் அடித்துக் கொண்டு அழுதார்.
எப்படி உனக்கு துணையா இருந்ததப்பா? முப்பது வருஷமா உனக்கு துணையா இருந்ததோ அது எப்படி தங்காவே, நான் முப்பது வருஷமா வளர்த்ததுக்கு பழனி, பழனி. படுக்க வச்சுக்க தங்கமே. என் சாமி, கமலா, ஐயோ கமலா, ஐயோ ஐயோ, என்னைய அம்மா கூப்பிட மாட்டானே. பெற்றதா இப்ப அம்மா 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 அம்மான்னு என்னை கூப்பிட. ஐயோ, அவளை அவ போய் ஒளிஞ்சுக்கிட்டா பாத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, அவ வேற என்னமோ சிரிப்பாண்டுக்கிறாங்கப்பா. மூணு ஊர்ல மூணு ஊர்ல இருக்காப்பா. அவ தான் ஏதோ செஞ்சுட்டாப்பா. இப்ப என் பையனை நாம கவனத்தை கவனத்தை.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
மேலும் சம்பவம் தொடர்பாக மூலனூர் காவல் நிலைய ஆய்வாளர் விவேகானந்தன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். திருமணமான பதிமூன்று நாட்களிலேயே விளையாட்டாக செய்த செயல் விபரீதமாக மாறி இளைஞர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக தாராபுரம் செய்தியாளர் தேவ ஸ்ரீனிவாஸ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.